வணக்கம் பங்காளிகளா. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லேப்டாப்ஸ் வந்து இப்போ ஆன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்லோவாக இருக்குது. இப்போ லோடு ஸ்க்ரீன்லேருந்து, அதாவது பூட் லோடிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். பூட் லோடிங்லேருந்து உள்ளே போகிறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். அது ஸ்க்ரீன் லோடாகி அதை சுற்றி எடுத்து வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கவர்மெண்ட் லேப்டாப்பு E4125 laptop model வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் லோட் ஆகுதுன்னு மட்டும் பார்க்கணும். ரொம்ப நேரம். இது எதனால் இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது ஏன் இந்த மாதிரி, அதாவது இவ்வளோ நேரம் லோடாகி எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? எல்லாமே சீக்கிரமாக எடுக்கணுமே. நம்ம இதில் எதுவுமே சேஞ்ச் பண்ணல. அதாவது இந்த இப்போ பயாஸ் அப்டேட் பண்ணுறது இந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. நார்மலாக வாங்கும்போது கவர்மெண்ட் நம்ம கொடுக்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது லோடாகி வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. நம்ம இப்போ ஒரு இன்ஸ்டால், அதாவது ஒரு புதுசாக ஓஎஸ் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கே நமக்கு வந்து ஸ்லோவாக இருக்கும். இது வந்து ஏன் இதனால் வருது, எதனால் இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ஒன்றும் ஸ்ட்ரக் ஆகி நிற்கும், இல்லைன்னா லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். லோட் ஆகுறதுக்கு ரொம்ப அது ஆன் ஆகி வர்றதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட், அதாவது ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ரேமை செக் பண்ணி பார்க்கணும். ரேம் வந்து பார்த்திங்கன்னா பழசாக இருந்துச்சு, இல்லை இப்போ ரேமில் ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு பிரச்சனை கட்டாயமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமாக செக் பண்ண வேண்டியது, அதாவது ரேமை செக் பண்ணிவிட்டு நம்ம ஜஸ்ட் ஒரு க்ளீனிங் பண்ணிவிட்டு போட்டு பாருங்கள். ஏன்னா இதில் வந்து ரேம் பெருசாக கம்ப்ளைண்ட் கிடையாதுங்கிறது. ஏன்னா ஜஸ்ட் ஒரு ஏதோ க்ளீனிங் இல்லாமல் ஒரு தூசி ஏதோ பட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ரேம் ரன் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ரெண்டாவது கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த ரேமை க்ளீன் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். ரேமை க்ளீன் பண்ணி போட்டு செக் பண்ணி பார்ப்போம். அது கரெக்டாக ஸ்பீடாக இருந்துச்சுன்னா ஒன்று நம்ம ரேம் கம்ப்ளைண்ட் அதே இருக்கும். நம்ம ரேமை வந்து வேறு ரேம் கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்குவோம். இப்போ லேப்டாப்பை நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஏன் ஸ்லோவாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தை நான் பார்த்தாச்சு. ஸ்லோவாக லைட்டாக ஓப்பன் பண்ண பார்த்தாலே தெரிஞ்சிருச்சு ஏன் இவ்வளோ ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேட்ரியை வந்து ரிமூவ் பண்ணிக்குவோம். பேட்ரியை ரிமூவ் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா சரியான தூசி, பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக தூசி, இது ஃபுல்லாமே தூசி, சரியான தூசி, ஊர்பட்ட தூசி அடைஞ்சிருக்கு. இப்போ இந்த டஸ்ட்டை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிக்கிடுவோம். ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் வச்சுக்கோங்க, நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு ரேம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்குது ரேமு, இந்த ரேமையும் நல்லா க்ளீன் பண்ணிடணும். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த முக்கியமாக நம்ம ப்ராசஸரை செக் பண்ணி பார்ப்போம். ப்ராசஸரில் ஓவராக ஹீட் ஆச்சுனாலும் இந்த பிரச்சனை வரும். அதனால தெர்மல் பேஸ்ட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிறணும். லேப்டாப்பை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க, தூசி இல்லாமல்.
இப்போ ரேம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு லாக்குது, அதாவது இங்கே ஒரு லாக் இருக்கும், இங்கே ஒரு லாக் இருக்கும். இந்த ரெண்டு லாக்கு இப்படி லைட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரேம் தனியாக வந்துடும். இந்த ரேமை வந்து நல்லா தொடச்சிக்கோங்க. நல்லா தொடச்சிட்டு ரேம் இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். இந்த ப்ராசஸரையும் நம்ம இந்த மூணு நட்டு இருக்கும், இந்த மூணு நட்டையும் கலட்டிக்கோங்க. கூலிங் ஃபேன் கனெக்டரில் இருக்க இந்த மூணு நட்டையும் கலட்டிட்டோம்னா ப்ராசஸரையும் பார்த்துடலாம் என்ன இருக்குன்னு. நம்ம லைட்டாக எடுத்தாலே நமக்கு வந்து தனியாக வந்துடும். பார்த்தீங்கன்னா தெர்மல் பேஸ்ட்டே இல்லை, சுத்தமாகவே தெர்மல் பேஸ்ட்டு இல்லை, அது அரை குறையாக இருக்குது. அதுவும் காஞ்சிருச்சு, பொடி மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து தெர்மல் பேஸ்ட்டை மாற்றிட்டு நம்ம மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணி பார்ப்போம். நல்லா தொடச்சிருங்க அதை. நம்ம அந்த பழைய தெர்மல் பேஸ்ட் இருந்த இடத்த நல்லா தொடச்சிட்டு இதில் புது தெர்மல் பேஸ்ட் வச்சுருங்க. தெர்மல் பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டப்பா இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ரூபா 40 ரூபா அந்த டப்பா வரும். 30 ரூபா 40 ரூபா இந்த மாதிரி டப்பாவில் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இதோட பெருசு இருக்குது. இங்கே இந்த மாதிரி டப்பா ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து போதும். இது சிபியூக்கும், அதாவது இந்த டப்பா வந்து இந்த டப்பாவில் இருக்க தெர்மல் பேஸ்ட்டு சிபியூக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். லேப்டாப்பில் இருக்க ப்ராசஸருக்கும் தெர்மல் பேஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் கொஞ்சோன்னு எடுத்து கொஞ்சோன்னு எடுத்துக்கிடுவோம். கொஞ்சோன்னு எடுத்து லைட்டாக நம்ம அப்ளை பண்ணுவோம். அவ்வளோதான், லைட்டாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இதில் இன்னும் கொஞ்சத்தையும் எடுத்துக்கிடுவோம், ரொம்பவும் வேணாம். கொஞ்சம் அப்ளை பண்ணி அவ்வளோதான், நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் அதை ஃபிட் பண்ணுவோம். கரெக்டாக அந்த லாக்கை பார்த்து கரெக்டாக ஃபிட் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிட்டிங்கனாலே போதும். இந்த மாதிரி லேப்டாப்பில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம வந்து ஸ்க்ரூ பண்ணிடுவோம்.
நம்ம எல்லாத்தையும் நான் எல்லாத்தையும் ஸ்க்ரூ பண்ணிவிட்டு நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். நம்ம வந்து இப்போ இந்த இதையும் நம்ம லைட்டாக சுத்தம் பண்ணிக்கிறோம். சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணிக்குவோம். அதாவது மொதல் இருந்ததோட இப்போ ஸ்பீடு வந்து நமக்கு நார்மல் ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தாலும் தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம ஓஎஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது முன்னாடி உங்களுக்கு சொல்லி இது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் வந்து உங்களுக்கு சுத்தமாக ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால் உங்களுக்கு வந்து இதில் வந்து ஓஎஸ் இல்லை இந்த காமிக்குது. மற்றபடி முதல்ல நம்ம ஆன் பண்ணும்போது எவ்வளோ நேரம் லோட் ஆகுச்சு ஸ்க்ரீனு, அந்த பிரச்சனை சரி பண்ணியாச்சு. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ரேமு ப்ராசஸரில் இருக்கிற தெர்மல் பேஸ்ட் காரணம். தெர்மல் பேஸ்ட்டை நம்ம எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயருக்கு ஒரு தடவை நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். 1 இயருக்கு ஒரு தடவை நம்ம செக் பண்ணுங்க, இல்லைன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணனாலே இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் சரி பண்ணலாம். இப்போ நம்ம ரேமையும் தெர்மல் பேஸ்ட்டையும் மாற்றின அப்புறம் இப்போ ஸ்பீட் ஆயிடுச்சு. நம்ம மறுபடியும் உங்களுக்காண்டி ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஃபுல்லாக சடன் பண்ணுறேன். சடன் பண்ணிட்டேன். இப்போ நான் ஆன் பண்ணுறேன். எவ்வளோ ஸ்பீடாக எடுக்குதுன்னு பார்த்து பாருங்கள். ஸ்க்ரீன் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ரீஸ்டோர் ஆயிடுச்சு. மறுபடியும் மழை வந்து ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஹார்ட் டிஸ்க் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதையும் நான் அடுத்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி லேப்டாப் சர்வீஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறோம்னாலும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலில் இந்த மாதிரி டெய்லி ஒரு வீடியோ போடுவோம். பிசி பில்டை பற்றி தனியாக வீடியோ போடுவோம். உங்களுக்கு ஒரு கேமிங் பிசி பில்டு பண்ணணும், இல்லை எனக்கு ஒரு எடிட்டிங் பிசி பில்டு பண்ணணும், இல்லை எனக்கு ஒரு பேசிக்கான ஒரு சும்மா எனக்கு ஆஃபீஸு யூஸ் பண்ணால் போதும், சும்மா ஒரு நார்மலாக ஒரு பிசி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 8900லேருந்து ஒரு கம்ப்ளீட் புது பிசியே ஆரம்பிக்குது. வேணுங்கிறவங்க கரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.